ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ப்ளவுஸோட ஸ்லீவ் கட் பண்ணுற வீடியோ தான். நமக்கு ப்ளவுஸில் கைக்குழி சைடு சுருக்கம் வரும். அந்த சுருக்கம் வராமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி கட் பண்ணால் நமக்கு அந்த கைக்குழி சைடு சுருக்கம் வராது. ஃபஸ்ட்டு ப்ளவுஸோட துணியை நீட்டாக நாலாட்டு மடித்து போட்டுக்கணும். மடித்து போட்டுட்டு அந்த மடிப்பு சைடு நம்ம சைடு வர்றது போல் போட்டுக்கணும். பிறகு கீழே மடித்து விடுறதுக்காக 1.5 இன்ச்சு எடுத்து மார்க் பண்ணிக்கணும். பிறகு அந்த அளவை ஸ்கேல் வச்சு நம்ம லைன் போட்டுக்கலாம். ப்ளவுஸில் லைட்டாக பிசுறு கீழே தெரியறதுனால அதை லைட்டாக கட் பண்ணி விட்டுக்கிறேன். அப்புறம் ப்ளவுஸோட ஹைட்டு வந்து நம்ம எனக்கு 7.5 இன்ச்சு இருக்குது. அந்த 7.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். அப்புறம் தையலுக்காக ஒரு 1/2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். அப்புறம் கையோட சுற்றளவு வந்து 6.5 இன்ச்சு இருக்குது. 6.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். அப்புறம் தையலுக்காக ஒரு 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். எனக்கு கையிலேருந்து அந்த கைக்குழி உயரம் வந்து 4 இன்ச்சு இருக்குது. அந்த 4 இன்ச்சையும் அந்த சைடு மார்க் பண்ணிக்கிறேன். அப்புறம் இந்த கைக்குழி இந்த உயரம் வந்து 9 இன்ச்சு இருக்குது. இந்த 9 இன்ச்சையும் அதில் வந்து மார்க் பண்ணி 9 இன்ச்சு இருக்குது. லைன் போட்டு அதை ட்ரா பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம மேலே வந்து ஒரு லைன் போட்டுக்கலாம். அந்த 8 இன்ச்சு எடுத்திருந்தோம்ல, அந்த 8 இன்ச்சுக்கும் ஒரு லைன் ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கலாம். அப்புறம் அந்த கைக்குழி நம்ம வளைச்சி வெட்டுறதுக்காக அதுலேருந்து 2.5 இன்ச்சு எடுத்துக்கலாம். 2.5 இன்ச்சு எடுத்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த 2.5 இன்ச்சு எடுத்து மார்க் பண்ணதுலேருந்து வளைச்சி ஒரு லைன் போட்டுக்கலாம். வளைச்சி போடணும். வளைச்சி கர்வ் வர்றது மாதிரி போடணும். அப்போ தான் நீட்டாக இருக்கும். கட் பண்ணும்போது அழகாக இருக்கும். இந்த மாதிரி லைன் போட்டுக்கணும். லைன் போட்டுக்கிட்டு நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கணும். துணி வந்து கரெக்டாக இருக்கிறது போல் பார்த்துக்கணும்.
அப்புறம் தையல் சென்டர் பாயிண்ட் தெரியறதுக்காக அதில் ஒரு மார்க் போட்டுக்கலாம், கட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை கைக்குழி சைடும் அந்த பிடிக்கிறதுக்காக அந்த இதில் மார்க் பண்ணிக்கலாம். பிறகு துணியை ரெண்டாக எடுத்துக்கணும். ரெண்டாக எடுத்துட்டு கைக்குழி ஃப்ரண்டில் வந்து கைக்குழி வளைச்சி குளிச்சு விட்டோம்ல, அந்த குளிச்சு விட்டுவதுக்காக ஃபஸ்ட்டு 1.5 இன்ச் எடுத்து அந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து 1.5 இன்ச் மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு அரை இன்ச் எடுத்து அரை இன்ச்சு உள்ளே மார்க் பண்ணணும், கீழே உள்ளே மார்க் பண்ணணும். அதே போல் இங்கேயும் தள்ளி வந்து நம்ம அந்த கைக்குழி சைடு வர கீழே வர மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிக்கிட்டு அந்த 1.5 இன்ச் மார்க்கில் இருந்து இல்லை வளைச்சி வரைஞ்சி விட்டுக்கணும். வரைஞ்சி விட்டுக்கணும். அப்புறம் வந்து இது ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல். இது வந்து நமக்கு கைக்குழி வெட்டுறதுக்கு, கழுத்து வெட்டுறதுக்கு, இந்த மாதிரி உள்ளதுக்கு நீட்டாக கட் பண்ணுறதுக்காக இந்த ஸ்கேல் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது கைக்குழி வெட்டுறதுக்கும் இந்த இதில் வந்து இந்த மாதிரி வைக்கும்போது அது நீட்டாக இன்னும் நீட்டாக வரும். இந்த ஸ்கேல் வச்சா நம்ம அதை கட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஸ்கேல் வந்து எல்லா ஷாப்லேயும் நமக்கு கிடைக்கும். இது தையலுக்குள்ள மெட்டீரியல் வாங்கக்கூடிய எல்லா ஷாப்லேயும் கிடைக்கும். நான் வந்து இது 50 ருபீஸ்க்கு வாங்கினேன். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி விட்டுக்கணும். கட் பண்ணி விட்டுட்டு மடக்கி நம்ம மடக்கி பார்க்கும்போது அதில் நமக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். நம்ம ஃபஸ்ட்டு உள்ள கைக்கும் நம்ம கைக்குழி வெட்டின அப்புறம் உள்ள டிஃப்ரென்ஸும் தெரியும். சரிங்களா? ஹாஃப் இன்ச் வந்து நம்ம வந்து கைக்குழி வெட்டி விடுறதுக்குள்ள டிஃப்ரென்ஸ் தெரியுதா? இந்த மாதிரி தான் கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்படி கட் பண்ணும்போது நம்ம கைக்குழி சுருக்கம் வராது. அப்புறம் வந்து நம்ம எந்த சைடு கட் பண்ணியிருக்கோம், கைக்குழி எந்த சைடு கட் பண்ணியிருக்கோன்னு தெரியறதுக்காக அதில் நம்ம ஒரு மார்க் போட்டுக்கலாம். இல்லைன்னா ஸ்டிச் பண்ணும்போது அது மாறிடும். அதுக்காக தான். Thank you friends. இதான் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.